தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக மன்னார்குடி அருகே சுமார் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவிலான தாளடி நெற்பயிர்களை சேதமடைந்துள்ளது. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வேளாண் விஞ்ஞானிகள் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை நெல் சாகுபடியின் அறுவடை காலத்திற்கு பின்னர் அதே நிலத்தில் செய்யப்படும் நெல் சாகுபடியினை தாளடி சாகுபடி என அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் கோட்டூர் மற்றும் மன்னார்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் தாளடி நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இம்மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக பருவம் தவறிய தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக, அதாவது வெயில் அடிப்பதும் திடீரென மழை பொழிவதும் மாறி மாறி நிலவி வருகிறது. இதனால் நாற்பத்தி ஐந்து நாட்களே ஆன தாளடி நெற்பயிர்கள் சரியான ஈரப்பதத்தை வேர்களில் வைத்துக் கொள்ள முடியாமல் பயிர்களின் வேர்களில் பாசி படர்ந்தும் வேர்களில் புழுக்கள் படர்ந்தும் ஒரு மனிதன் இறப்புக்கு நிகரான நிலையினை தாளடி நெற்பயிர்கள் அடைந்தது. இதனால் பாதிப்புக்கு உள்ளான விவசாயிகள் தாளடி நெற்பயிர்களின் நிலை குறித்து ஆடுதுறையில் செயல்படும் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முறையிட்டு தாளடி நெற்பயிர்களை பாதுகாத்திட கோரிக்கை விடுத்தனர். இதன் அடிப்படையில் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தலின் பேரில் பாதிக்கப்பட்ட தாளடி நெற்பயிர்களை தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வேளாண் விஞ்ஞானிகள் அதிகாரிகள் நீடாமங்கலம் மேலாண்மை அறிவியல் மையம் மற்றும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாகவும் உரங்களை முறையாக கையாளாத போக்காலும் தாளடி நெற்பயிர்கள் பாதிப்பு அடைந்துள்ளதாகவும் வருங்காலங்களில் தட்பவெப்பநிலை மாறுபாடு ஏற்பட்டாலும் பயிர்கள் பாதிக்காத வகையில் உரிய வழிவகை காணப்படும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.